அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் டியர்ஸ், நம்ம எது சமைச்சாலும் குடும்ப ஆரோக்கியத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு நம்ம செய்யணும், கூடவே டேஸ்ட்டும் இருக்கணும். ஸோ குடும்பமே ருசித்து ரசித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பக்ரீத் வேறு வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்காக வந்து அரை கிலோ போன்லெஸ் மட்டன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பீஃப்லேயும் பண்ணலாம். இந்த மாதிரி நடுவில் வந்து நீட் நீட்டாக மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணலாம், இல்லையா சின்ன சின்ன பீஸ், அது உங்களோட விருப்பம். ஸோ நான் ரெண்டு வகை சொன்னேன் இல்லையா, ஸோ ரெண்டு வகையும் சொல்கிறேன். ஸோ நீட் நீட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஹெவியான ஒரு இது வச்சு நல்லா இந்த மாதிரி மெதுவாக நசுக்குங்க. இந்த மாதிரி நசுக்கிறப்ப வந்து அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் டைரெக்டாக வந்து சமையலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ மொத்தம் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இல்லையா சின்ன சின்ன பீஸுங்களாக கூட வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு, இது பட்டை ஒரு நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ அதை ரெண்டாக உடச்சிக்கிறேன். ஸோ இதோட வந்து பச்சை மிளகா ஒரு மூணு எடுத்துருக்கிறேன். ஸோ பச்சை சொல்லிவிட்டு ரெட்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப காரமாக இருக்கும். அண்ட் பூண்டு வந்து ஒரு பதினஞ்சு பல், அதுக்கு பாதி வந்து இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஸ்டார் அன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஸ்டார் பூ அது ஒன்று எடுத்துருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் அண்ட் உப்பு இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அந்த பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நீட் நீட்டான பீஸ் இருந்தால் அது ஒரு வகையில் பண்ணலாம். இப்போ வந்து கொஞ்சம் மீட் வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா சாஃப்ட் ஆகணும். மெயினாக வந்து அது ஆல்ரெடி சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா இந்த மெத்தட் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ சாஃப்ட் ஆனவுடனே இந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி பீசஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி நீட் நீட்டாக பண்ணேன் இல்லையா, அதே நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு பவுலில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு மெ ரெண்டு மெத்தடும் சொல்கிறேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்ச மசாலா அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு லெமன், ஒரு மீடியம் சைஸ் லெமன் வந்து பிழிஞ்சிக்குங்க. எனக்கு வந்து லெமனை விட இந்த சாட் மசாலா டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவராவது வந்து நல்லா ஊற விடுங்க. முடிஞ்சால் நைட்டு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஊற வச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். அண்ட் நான் வந்து டூ ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஆறுனதுக்கப்புறம். ஸோ இப்போ வந்து ஆறுன ஆறியாச்சு. ஸோ எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம தவா கறி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். முக்கியமான விஷயம், இந்த சிக்கன் இந்த மாதிரியெல்லாம் அதிகமாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறத அவாய்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணிங்கன்னா சிக்கன் சொல்லி நம்பியே வந்து மட்டன் பீஃப் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டுடுவாங்க. ஸோ தவா கறி பண்ணால் கண்டிப்பாக நமக்கு தவா தேவை. ஸோ தவா எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப ஆயிலும் நமக்கு தேவைப்படாது. ஸோ தவாவில் வந்து ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துறேன். சேர்த்துட்டு மொத்தம் தவாவுக்கு நல்லா சுற்றி விட்டுறேன். நான்ஸ்டிக் தவா, பேன் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் இரும்பு பாத்திரம் இல்லை கல் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிக்கன் எல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழம்பு தான் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மொத்தம் அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு மீதி இருக்கிற மசாலா எல்லாம் மேலே பூசி விட்டுட்டேன். பூசிட்டு கொஞ்சம் லைட் லைட்டாக திருப்பி விடுறேன். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கலர் பாருங்கள், ரெட்டாக செம்மையாக இருக்குது இல்லையா? ஸோ அதுதான் இதோட ஹைலைட்டு. ஸோ நம்ம ஆயில் நிறைய போட்டு ஃப்ரை பண்ணணுன்னு கூட இல்லை. இது தவா கறின்றதால ரொம்ப த கொஞ்சோண்டு எண்ணெயிலே வந்து நிறைய வேலை ஆகிடும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப இந்த மாதிரி கர ஒரு ரெண்டு கரண்டி இந்த மாதிரி மேலே ஊற்றி விட்டுடுங்க. நான் நிறைய எல்லாம் ஊற்றலை. ஸோ இதில் நல்லா இந்த மாதிரி வேகிடும். ஆல்ரெடி வேக வச்சுட்டோம் இல்லையா? நீங்கள் அப்படியே வந்து நீட் நீட்டான பீஸ் இருந்துச்சுன்னா அது நீங்கள் அப்படியே டைரெக்டாக மசாலா பூசினீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் வந்து எண்ணெய் அதிகமாக பிடிக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேவா? மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும். ஸோ நான் டைரெக்டாக ஆல்ரெடி வேக வச்சதுன்றதால நல்லா ரெட்டு கலர் வந்த உடனே எடுத்துட்டேன். ஸோ இது வந்து நீங்கள் ரொட்டி, சப்பாத்தி, இடியாப்பம் இல்லை ரசம் சாப்பாடுக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹைதராபாத், பெங்களூர் சைடெல்லாம் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷு. இங்கேயும் வந்து விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.